அண்ணா சீரியல்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரணி சென்னைக்கு வரவும் பின்னாடியே சண்முகமும் வந்திருக்காங்க. பாக்கியம் சண்முகத்துக்கு சொல்லி கொடுத்த மாதிரியே அத்தை நான் பார்த்துக்கிறேன் விடுங்கிறாங்க சண்முகம்.
இங்க
நடக்காத சாந்தி முகூர்த்தம் வெளியூர்லயாவது போய் உனக்கும் பரணிக்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்கட்டும்.
அவளுக்கு
அவளுக்குன்னு ஒரு குழந்தை உருவாயிருச்சுன்னா அதுக்கப்புறம் அவள் வெளிநாடு போகிற ஆசையவே விட்டுருவா.
நீங்க
ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கிறதா எனக்கு வேணும்னு சொல்லிடுறாங்க பாக்கியம். இதுதான் மேட்ரா, சரி விடத்தை நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க சண்முகம். சண்முகமும் பரணியும் ஒரே ரூம்ல ஹோட்டல்ல இருக்கிறாங்க. அங்கே போய் சண்முகம் பரணி தூங்கிட்டு இருக்கிறத பார்த்து, ஏ பரணி தூங்குறியான்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் தூங்குறேன், பெண்ணு அதுக்கு? டேய் பரணி, உனக்கு எனக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம், இன்னைக்கு மட்டும் விட்டுட்டோம் என்னை விட்டு ரொம்ப தூரம் நீ போயிடுவ.
நீ
அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கிற நெருக்கமோ இல்லை கணவன் மனைங்கிற அன்போ வர வாய்ப்பே இல்லை. எனக்கு இருக்கிற ஆசை மாதிரி உனக்கும் ஆசை இருக்குல்ல, உனக்கு குழந்தை வேணுங்கிற ஆசை இருக்கா இல்லையாங்கிறாங்க. எனக்கும் ஆசை இல்லாமல் இருக்குமா, எனக்கும் ஆசை தானுங்கிறாங்க பரணி.
அப்படி
அப்படின்னா இன்னைக்கு உனக்கு எனக்கு சாந்தி முகூர்த்தம் நடத்தலாங்கிறாங்க. நடத்திட்டா போச்சுங்கிறாங்க பரணி. சவுந்தரபாண்டி வீட்டில் தூங்கிக்கிட்டே பரணி கிட்ட நெருங்கியிருப்பானா சண்முகம்? சண்முகம் சொன்னதுக்கெல்லாம் பரணியும் சரின்று போலோ. ரெண்டு பேரும் இன்னைக்கு சாந்தி முகூர்த்தத்தை முடிச்சிடணும் அப்படின்னு பாக்கியம் சொல்லி கொடுத்த மாதிரியே சண்முகம் சொல்லவும் பரணியும் சரின்னு சம்மதிச்சிருந்தானா என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டி காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டு இருக்காங்க. பாண்டியம்மா ஓடி வந்து, டே சவுந்தரம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அக்கா நான் ஒரு கெட்ட கனவு கண்டேங்கிறாங்க. கெட்ட கனவு அப்படி என்னடா பகல்ல கண்டேன்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. அந்த வெறும்பைய சண்முகத்துக்கும் என் பொண்ணு பரணிக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் சாந்தி முகூர்த்தம் நடத்துற மாதிரி ஏற்பாடு நடந்த மாதிரி கனவு கண்டேன். பாக்கியம் தான் ஏதோ சதி வேலை பண்ணி பின்னாடியே அந்த வெறும்பையில அனுப்பி வச்சிருக்கா. பரணியும் சண்முகமும் ஒரே ரூம்ல தங்கி ரெண்டு பேர்த்துக்கும் சாந்தி முகூர்த்தம் நடந்துருச்சுன்னா அப்புறம் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்காதுக்கா. பரணி மட்டும் மாசமாயிட்டானா அப்புறம் வெளிநாடே போக முடியாது. அப்படி ஒரு வேளை பரணி மாசமாயிட்டானா அப்புறம் நம்ம போட்ட திட்டமெல்லாம் ஒன்று கூட நடக்கவே நடக்காதுக்காங்கிறாங்க. இப்போ என்னல சமுத்திரம் பண்றது, இந்த பரணியை துரத்திக்கிட்டே பின்னாடியே போயிருக்கானே இந்த வெறும்பையை, ரெண்டு பேர்த்தையும் எப்படி பிரிச்சு வைக்கிறதுங்கிறாங்க பாண்டியம்மா. அக்கா ரெண்டு பேர்த்துல யாரையோ ஒருத்தர் இங்கே வரவழைக்கணுமே, என்ன பண்ணலாங்கிறாங்க. என்னடா சுந்தரம் சொல்ற, நீ சொல்லி இப்போ அந்த வெறும்பையை வந்துருவானா இல்லை இந்த பரணி தான் பாதி வேலையை போட்டு வருவாளா? அப்படி இல்லைக்கா, இப்போ எப்படியாவது ரெண்டு பேர்த்தையும் இங்கே வரவழைச்சாகணும். என்ன செய்யலாம், ரெண்டு பேர்த்தையும் வரவழைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடுக்காங்கிறாங்க. பாண்டியம்மாவும் சவுந்தரபாண்டியும் யோசிக்கிறாங்க. முத்துப்பாண்டி எஸ்கே ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. நம்மளுக்கு மாதிரியே பரணிக்கும் குழந்தை இருந்துட்டா பரணி சண்முகத்தை விட்டு பிரிஞ்சு போக மாட்டா, பேரும் ஒத்துமையாக சந்தோஷமா இங்கேயே இருப்பாங்கல்லங்கிறாங்க முத்துப்பாண்டி.
ரெண்டு
ஆமாங்க நானும் அதான் ஆசைப்படுறேன். பரணி தான் வெளியூர் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறா. ஒரு வேளை அப்படி ரெண்டு பேர்த்துக்குள்ள எதுவும் நடக்காம கிளம்பிட்டேன்னா என்ன செய்யறது?
இல்லை
எஸ்கே நம்ம தான் சண்முகத்துக்கிட்ட சொல்லி விட்டுருக்கோம்ல, எப்படியாவது சண்முகம் நான் சொல்லி கொடுத்த மாதிரி பரணிகிட்ட நடந்துக்கிட்டா கண்டிப்பாக பரணி போக மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐயோ எனக்கு வயிறு வலிக்குதுங்கிறாங்க எஸ்கே.
அச்சோ
என்ன எஸ்கே டாக்டர்கிட்ட போலாமாங்கிறாங்க. இல்லைங்க சாதாரண வலி தான், மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்கல்ல பரணி, அதை சாப்பிட்டா சரியாயிடுங்கிறாங்க. கரெக்ட் டைம் சாப்பிட்டு மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டுக்கோ. எங்கள் அப்பா வேற இந்த குழந்தை கலையும்னு உறுதியாக நிற்கிறாரு. முத குழந்தை தங்காதுன்னு வேற எங்கள் அப்பா சவால் விடுறாரு. ஆனால் இந்த குழந்தை நல்லபடியாக பெத்தெடுக்கணும்னு மச்சான் ஒரு கடுமையான வேண்டுதல் இருந்தார்.
எவ்வளோ
அவருக்காகவாவது இந்த குழந்தை நல்லபடியாக பெத்தெடுக்கணும் எஸ்கேங்கிறாங்க. இந்த குழந்தைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்னால் தாங்கிக்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க முத்துப்பாண்டி. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது ஆகாது, நீங்களும் பயப்படாதீங்க.
அதெல்லாம் ஒன்றுங்க.
இந்த குழந்தை நல்லபடியாக பிறக்கணுங்கிறதுக்காக எங்கள் அண்ணன் எவ்வளோ வேண்டுதல் விரதம் இருந்திருக்கு. அப்படி இருக்க அந்த சாமி நம்மளை கைவிட்டுருமா என்ன, அதெல்லாம் நல்லபடியாக தான் பிறக்குங்கிறாங்க எஸ்கே. பரணி சண்முகத்திட்ட சொல்கிறாங்க, டே என்னோட வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு வரேன், நீ போய் உன் வேலையில பார்க்கலாம்ல, போட்டபடி நீயும் கூடவே வந்துட்டியே, அங்கே இருக்கிற வேலையிலெல்லாம் யார் பாப்பா, நீ போய் பாருங்கிறாங்க பரணி.
போட்டது
இல்லை ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாங்கிறாங்க. என்னடா விளையாடுறியா, என்னோட வேலை எப்போ முடியுதோ அப்போ தான் நான் வர முடியும்.
டேய்
என்னடா நினச்சிட்டு இருக்கேன், ஏன் பின்னாடியே சுற்றிட்டு இருக்கிறியே, அங்கே இருக்கிற வேலையெல்லாம் யார் பாப்பான்னு கேட்குறாங்க பரணி.
நான் என்னத்தை நினைக்க, நீ தான் எல்லாமே நினைச்சிட்டு இருக்க. உனக்கு எனக்கு ஒரு குழந்தை வந்துட்டா எவ்வளவு நல்லா இருக்கும், நீயும் நானும் பிரியவே மாட்டோம்ல பரணிங்கிறாங்க சண்முகம்.
ஏய்
நான் பாட்டுக்கு பேசிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்னு கேட்குறாங்க பரணி. என்னமோ நினைச்சேன், எதுவும் சொல்ல முடியலன்னு உட்காந்துருக்காங்க பரணி. அப்ப பாக்கியம் ஃபோன் பண்றாங்க. பரணி எப்படி இருக்கேங்கிறாங்க. நான் நல்லா தான் இருக்கேன், உன் மருமகன் தான் சரியில்லாம இருக்கான், அவனை நீ அங்க கூப்பிடுங்கிறாங்க.
முதல்ல
ஏண்டி நான் கூப்பிட்டா வருவானா?
நீ
அங்க இருக்கும்போது உன் கூட தான் இருப்பான், நான் சொன்னதை நீ கேட்கவா போற, உன் மருமகனை நீ என்னை விட்டா கொடுக்க போற அப்படின்னு பரணி திட்டிட்டு இருக்கும்போது, ஏ பரணி உங்க அப்பாவும் சேர்ந்து அங்க வரப்போறதா இருக்காருங்கிறாங்க. என்னம்மா சொல்ற, அவர் எதுக்கு இங்க வர்றாரு, நீ உடனே அப்பா கிட்ட போனை கொடுங்கிறாங்க. சவுந்தரபாண்டி போன் வாங்கி பேசும்போது அப்பா என்னாச்சு உங்களுக்குன்னு கேட்கறாங்க. ஏ பரணி உன்னை பார்க்கணும் போல இருக்கு, நான் உடனே அங்க வர்றேங்கிறாங்க.
அப்பா
என்னாச்சு உங்களுக்கு, நீங்க எதுக்கு இங்க வரீங்கன்னு கேட்கறாங்க. ஏன் உன் புருஷன் மட்டும்தான் அங்க வரணுமா, நான் வரக்கூடாதா, உன்னை பார்க்காம இருக்க முடியாது, நான் வந்தே தீருவேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஏப்பா என் உயிரை வாங்குறீங்க, இவனே இங்கே ஏன் தான் வந்தானோன்னு சொல்லி நானே விரட்டி விட பார்த்துட்டு இருக்கேன், அதுக்குள்ள நீங்களும் வேற வரீங்களா, என் வேலைகளையே முடிக்காம நான் இருக்கேன், இதுல உங்களை வேற சமாளிக்கணுமா, நீங்களாம் யாரும் வர வேண்டாங்கிறாங்க. அந்த வெறும்பை அங்கே இருந்தானா அடுத்த நிமிஷமே நானும் அங்கே தான் வந்து நிற்பேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. நீ பேசாம போனை வைப்பா, முதல்லயே நான் சண்முகத்தை எப்படிடா விரட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன், இதுல நீ வேற என் உயிரை வாங்காதுன்ட்டு போனை கட் பண்றாங்க பரணி. ஏய் சவுந்தரம் என்னாச்சு அப்படின்னு பாண்டியம்மா கேட்குறாங்க. எல்லாம் இந்த பாக்கியம் நான் போறதுக்கு முன்னாடியே தகவல் கொடுத்துட்டா, அதனாலதான் பரணி என்ன வர வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி பாக்கியத்தை திட்டுறாங்க சவுந்தரபாண்டி. ஏ பாக்கியம் உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை, எதுக்கு என் பொண்ணு பரணிகிட்ட நான் வரதா சொன்னேன்னு கேட்குறாங்க. ஆமா எதுக்கு, நீங்க எதுக்கு அங்க போறீங்க, போய் அவ உசுர வாங்குறக்கா, ஏதோ சின்ன திருசுக ரெண்டு சந்தோஷமா நிம்மதியா திருப்தியா இருந்துட்டு வருவாங்க, கெடுக்கறக்குனே இங்க மூக்கு வேக்குதாக்கும், அங்க போகணுமா, நீங்க போகாம கிடக்கிறதா நல்லதுன்னு நினைச்சுதான் நான் பரணிக்கு தகவல் சொன்னேங்கிறாங்க.
இத
பாக்கியம் நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கிறேன், நீ பேசாம இருந்தா என்ன அர்த்தங்கிறாங்க.
நீங்க
போகாம இருந்தா அங்க எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நல்ல விதமாவே நடக்கும், நீங்க போனா மட்டும்தான் பிரச்சனை, போகாம இருந்ததே நல்லதா போச்சு, ஏதோ பரணி வேண்டான்னு சொன்னாலே அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு பாக்கியம் சவுந்தரபாண்டி முன்னாடி முகத்தை திருப்பிக்கிட்டு போறாங்க.
ஏய் அந்த
எல்லாம் உன் பொண்டாட்டி பண்ற வேலை, வெறும்பையில அனுப்பி வச்சதும் இவதான், உன்னை அங்க வர வேண்டான்னு பரணி கிட்ட சொல்லி கொடுக்கறதும் இவதாங்கிறாங்க பாண்டியம்மா.
வெறும்பையிலேயே
எப்படி விரட்டி விடுறதுன்னு தெரியலன்னு என்கிட்டயே சொன்னாக்காங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
ஏய் அவ
சவுந்தரம் உன் அவளை நம்பாத, நம்ம கிட்ட இப்படிதான் சொல்லுவா, நீ புருஷன்கிட்ட கொஞ்ச நாளா என்னவோ யார் கண்டா, ஒரு நாள் பாரு அவன் வரல அப்படின்னா அடுத்த நிமிஷம் நீ அங்க கிளம்பிருங்கிறாங்க பாண்டியம்மா. பரணி சண்முகத்துக்கிட்டே டே நீ முதல்ல மரியாதையா ஊருக்கு கிளம்பு, எங்க அப்பாவும் வேற வர்றாங்கிறாங்க, உங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சு என்னால சமாளிக்க முடியாது, நான் எப்படி பார்த்தாலும் அமெரிக்கா போறது போறது தான், விசா வாங்கினதும் எனக்கு ஏற்பாடானதும் நான் வீட்டுக்கு வந்து உன்னோட நேரத்தை வீண் பண்ண வேண்டாம் கிளம்புங்கிறாங்க.
நீ இங்க இருந்துருவ. என்ன
என்னடா அது இவ போ போன்னு விரட்டுறா, அங்க ஏன் வந்த வந்தேன்னு கேட்பாங்க.
யார்
யாருக்கு பதில் சொல்லி சமாளிக்கிறது, நம்ம நினைச்ச காரியம் நடக்கல, வந்த காரியம் முடிக்கலையே. பரணி நான் போயிட்டா ஆகணுமாங்கிறாங்க. ஆமாண்டா நீ போயிட்டா ஆகணுங்கிறாங்க.
சவுந்தர
பாண்டியும் பாண்டியம்மாவும் ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த வெறுமையை சண்முகம் பறந்தடிச்சுக்கிட்டு இங்க வர்றதுக்கு நாம ஒரு புது திட்டம் போடலாங்கிறாங்க. அப்படி அப்படி என்னக்கான்னு கேட்கும்போது உடனே போய் வெங்கடேச பாருங்கிறாங்க பாண்டியம்மா.
நீ
வெங்கடேஷ் வந்து பிரச்சனை பண்ணுனானா அந்த வெறும்பைய சண்முகம் திரும்ப ஊருக்கு வந்துதானே ஆகணுங்கிறாங்க.
சரி
அதுக்கு முன்னாடி பரணிகிட்ட இவங்க திட்டத்தை எல்லாம் சொல்லிருங்கிறாங்க பாண்டியம்மா.
ஆமாக்கா
அதை முக்கியமா சொல்லியே ஆகணும்னு சவுந்தரபாண்டி பரணிக்கு ஃபோன் பண்றாங்க. என்னப்பா உங்களுக்கு வேணும், சும்மா எதுக்கு தொந்தரவு கொடுக்குறீங்கன்னு கேக்குறாங்க பரணி.
சும்மா டேய்
பரணி அந்த வெறும்பைய சண்முகம் பின்னாடி எதுக்கு வந்தான்னு நீ நினைக்கிற அப்படின்னு சொல்லவும் எதுக்கு வந்தான்னு சொல்லுங்கிறாங்க.
உங்க அவதான்
அம்மா இருக்காளே பாக்கியம், அந்த வெறும்பயலுக்கும் உனக்கும் சாந்தி முகூர்த்தம் நடக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கா. சாந்தி முகூர்த்தம் நடந்து நீயும் கர்ப்பம் ஆயிட்டீன்னா அந்த வெறும்பயலை விட்டு வெளிநாடு போக மாட்டேன்னு உங்க அம்மா எல்லாம் ஒரு புது திட்டம் போட்டிருக்காளுங்க.
நீ என்ன
அப்பா பேச்சு பேசுறீங்க, இதெல்லாம் உங்களுக்கு யார் சொன்னான்னு கேக்குறாங்க. நான் சொல்லலமா, எல்லாம் இந்த பாக்கியம் அந்த என் குடும்பமே எல்லாரும் சேர்ந்து பேசிட்டு இருந்ததை நான் காதால கேட்டோங்கிறாங்க. அந்த வெறுமையை உனக்கு அல்வாவும் மல்லிகைப்பூவும் வாங்கி வந்திருப்பானேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அந்த அப்பா
சண்முகமெல்லாம் அப்படியெல்லாம் இல்லை, முதல்ல உங்க பேச்சை நான் நம்புறதா இல்லை, முதல்ல போனை வைங்கன்னு சொல்லிட்டு பரணி போனை கட் பண்றாங்க.
அப்பாடா
எப்படியோ பரணி கிட்ட சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் உஷாரா இருந்துக்குவான்னு நினைக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
பரணி
பரணி அவங்க அப்பா சொன்னதை நினைச்சு பாக்குறாங்க. ஒருவேளை சண்முகம் இந்த ஐடியாவில் தான் வந்திருப்பானா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே சண்முகம் உண்மையிலேயுமே மல்லிகைப்பூ அல்வாவோட வராங்க. சண்முகம் மல்லிகைப்பூ அல்வாவோட வரும்போது ஏண்டா டே ஏண்டா உனக்கு இவ்வளவு சீப்பான புத்தின்னு திட்டி தேக்குறாங்க.
ஏ
பரணி அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைல்ல, ஏதோ வாங்கி கொடுக்கணும்னு ஆசையா இருந்துச்சு அதான் வாங்கி கொடுத்தேங்கிறாங்க. பாண்டியம்மா ஐடியா கொடுத்த மாதிரி சவுந்தரபாண்டி வெங்கடேச போய் பாக்குறாங்க.
என்ன
வெங்கடேஷ் எப்படி இருக்கேன்னு கேக்குறாங்க. போங்க ஐயா, பேச்சை கேட்டுத்தானே ரத்னா பேர்லயோ பழிய சுமத்துனேன், அப்புறம் நீங்க என்ன எதுனே கண்டுக்காம விட்டுட்டீங்களேன்னு கேக்குறாங்க வெங்கடேஷ்.
உங்க அதுக்கப்புறம் ஏய்
நீ ஒன்னும் கவலைப்படாத, ஆற போட்டுதான் எந்த ஒரு காரியத்தையும் நடத்தணும் தெரியுமா, வக்கீலோட வந்திருக்கனால உன்னை அப்படியே விட்டுருவேனா என்ன, விட மாட்டேன், உன்னோட வாழ்க்கை மேல எனக்கு அக்கறை இல்லையோ அப்படின்னு சவுந்தரபாண்டி மறுபடியும் ஏதோ தூண்டுதல் போடுறாங்க.
நான் தான் இதோட
வக்கீலை வச்சு வெங்கடேசை எப்படியோ வெளியில எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஐயா என்னால என்ன பண்ண முடியும்னு கேக்குறாங்க. நீ சண்முகத்தை உடனே இங்க வரவழைக்கணும், அதுக்காகத்தான் நான் உன்னை வெளியில எடுத்துட்டு வந்தேங்கிறாங்க. சண்முகம் சென்னையில இருக்கான், அவனை எப்படி நான் வரவழைக்க முடியும்?
நீ மறுபடியும்
மறுபடியும் மறுபடியும் ரத்னா கிட்ட பிரச்சனை பண்ணு, சண்முகம் நேரடியாக இங்க வந்து நிப்பாங்கிறாங்க.
அவ
கூட சேர்ந்து வாழணும்னு தான் ஆசைப்படுற, ஆனா அவ தான் என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாளேங்கிறாங்க வெங்கடேஷ். எப்படி பேசுவா, அந்த அறிவழகனைத்தானே அவளுக்கு பிடிச்சிருக்குதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இப்படியே போச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன்னை ஓரங்கட்டிட்டு அறிவழகன் கூட தாலியை கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவான். அதுக்கு நான் ஒரு ஐடியாவும் வழியும் சொல்றேன், அதை கேளுங்கிறாங்க. சொல்லுங்க ஐயா கேட்கறேங்கிறாங்க வெங்கடேஷ். அந்த ரத்னா நீ கட்டின தாலி தானே இன்னும் கழுத்துல போட்டிருக்கா, பொண்டாட்டிங்கிற உரிமையோட இன்னும் போய் நெருங்கி பழகு, யார் உன்னை என்ன செய்ய முடியுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. வெங்கடேஷ் சவுந்தரபாண்டி சொல்லி கொடுத்த மாதிரியே ரத்னா கிட்ட தேவையில்லாம வம்ப வளர்த்துட்டு இருக்காங்க.
அடைச்சி
எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் என்கிட்ட வந்து பேசுறேன்னு கேக்குறாங்க. ஏய் நீ என் பொண்டாட்டிடி, நான் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கு, அப்படின்னா இன்னமும் நீ என் பொண்டாட்டி தானுங்கிறாங்க வெங்கடேஷ். நீ பேசுற பேச்சுக்கெல்லாம் எங்க அண்ணன் மட்டும் இங்க இருந்ததுன்னா உன்னோட தலையை சீவி கையில கொடுத்துருங்கிறாங்க ரத்னா.
ஏ உங்க
உங்க அண்ணனே வந்தாலும் அப்பவும் நீ தாண்டி என் பொண்டாட்டி, பேச கசக்குது, அந்த அறிவாளங்கிட்ட பேச இனிக்குதோ.
என்கிட்ட
ஒச்சையா வெங்கடேஷ் ரத்னா கிட்ட கேள்வி அநாகரிகமா நடந்துக்கிறாங்க.
முறைகேட
ரத்னா கையை பிடிச்சு இழுக்கிறாங்க வெங்கடேஷ். அடிச்சு விட போறியா இல்லையா அப்படின்னு ரத்னா உதறிட்டு வீட்டுக்கு வராங்க. ஸ்கூல்ல இருக்கிறவங்களும் அக்கம் பக்கவங்களும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வெங்கடேஷ் நடந்துக்கிறத பார்த்து கேவலமா பாக்குறாங்க.
ரத்னா
ரொம்ப தர்ம சங்கடமாவும் கூச்சமாவும் இருக்கு. வீட்டுக்கு வராங்க. வெங்கடேஷ் ரத்னா கிட்ட முறை தவறி நடந்துட்டு உடனே போய் சவுந்தரபாண்டிட்ட சொல்றாங்க, அப்பாடா இப்பதான் கதை சூடு பிடிச்சிருக்கு, நீ எப்படியோ பிரச்சனை பண்ணிட்டியல, இந்த பிரச்சனைய கொண்டு வந்து விடட்டும், ஒன்னும் உன் கூட சேர்ந்து வாழட்டும், இல்லைன்னா நீ கட்டின தலையை கழட்டி கொடுக்கட்டுங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
பஞ்சாயத்துக்கு அதே
மாதிரி இந்த விஷயம் சண்முகம் காதுக்கு போயிருது. சண்முகம் ஓ ரோட்ல வச்சு என் தங்கச்சி கையை பிடிச்சேன்னா அவனை சும்மா விட மாட்டேன், கையை அருவாளால வெட்டி எறியாம விட மாட்டேன்னு சொல்லிட்டு அருவாள் எடுக்கிறாங்க சண்முகம்.
பிடிச்ச
குடும்பமே எல்லாரும் சேர்ந்து சண்முகத்தை இறுக்கி பிடிச்சிடுறாங்க. வேண்டான்னு, அவன் ஒரு வெட்டி பையன், அவனை போய் வெட்டி எறிஞ்சு என்ன பிரயோஜனம், அருவாள் எடுக்காத, முதல்ல அருவாளை தூக்கி போடுங்கிறாங்க பரணி.
நீ
இப்ப பிரச்சனை என்ன, அவன் கட்டின தாலி வேணுங்கிறான், அவ்வளவுதானே.
உடனே
நீ பஞ்சாயத்தை கூப்பிட்டு ரத்னா அந்த வெங்கடேஷ் கூட நீ வாழ போறதுலன்னு முடிவு பண்ணிட்டியல, அவன் கட்டின தாலியை கழட்டி வீசுங்கிறாங்க பரணி.
பரணி
சொன்னதை கேட்டு குடும்பமே ஆடி போயிடுறாங்க. என்னது தாலியை கழட்டி வீசணுமா?
ஆமா
அவன் கட்டின தாலி இருக்கிறதுனால தானே இப்படி பிரச்சனை பண்ணிட்டே இருக்கான்.
ரத்னா
நீ சட்டு பொட்டுன்னு ஒரு முடிவெடு, அந்த தாலியும் வேண்டாம், வெங்கடேஷோட வாழ்க்கையும் வேண்டாம், வாழ்க்கை என்னவோ அதை பார்த்துட்டு நீ போயிட்டே இரு.
உன் வாழ்க்கை
வெங்கடேஷ் கட்டின தாலியை கழட்டி மூஞ்சியில வீசி எறியணுங்கிறாங்க பரணி.
ரத்னா.
என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.